ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்தில் நாம் காண உள்ளது, நம்ம போல் சரும பாதிப்பாளர்களை சமூக ரீதியாக ஒரு சில புரிதல் இல்லாத நண்பர்கள் நம்மளை ஒதுக்கி வச்சு அந்த கோர பார்வையை நம்ம மேலே செலுத்தி ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாக்குறாங்க. அதை தாண்டி இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஒரு தடையாக இருக்குது. மற்றும் வேலைவாய்ப்பு இழப்பு, வேலைவாய்ப்பு கிடைக்கிறதில்ல. அது ஸ்கூல் காலேஜ் போகக்கூடிய பிள்ளைங்க படிக்காமல் வந்து இந்த பாதிப்புனால வீட்லேயே முடங்கி அவங்களுடைய எஜுகேஷனும் பாதிக்கப்படுது. ஒரு பக்கம் தவறான மருத்துவங்கள் எடுத்து பக்க விளைவுக்கு உள்ளாகி பண இழப்புக்கு ஏற்பட்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படுறாங்க. அப்போ நம்மளுடைய என்ஜிஓ சார்பில் ஒரு மன ரீதியான ஒரு உதவிகள் தரணும். அதுக்காக தான் மாண்புமிகு திரு ஆர் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் ஐயாவை வந்து நம்மளுடைய என்ஜிஓவுடைய மனநல மருத்துவராக நியமிச்சிருக்கிறாங்க. இவர் தமிழ்நாடு காவல்துறையில் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்காரு. அதுமாரி தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கும் ஊழியர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாரு. அதை தாண்டி அண்ணா யூனிவர்சிட்டி மற்றும் இன்னும் ஒரு சில ப்ரைவேட்டு கல்லூரி காலேஜுக்கு இவர் வந்து விழிப்புணர்வு கொடுத்துட்டு வராரு, அதாவது கவுன்சிலிங். அதை தாண்டி முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து மதுரை கோர்ட், அதாவது குடும்ப நல கோர்ட்டில் இந்த விவாகரத்துக்காக வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து கவுன்சிலிங் கொடுத்து விவாகரத்துலேருந்து மீட்டு அவங்கள வந்து இனிமையாக லைஃப்பை வாழ வைக்கிறாரு. நமது விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாகவும் மற்ற தொண்டு நிறுவனத்து கூட இணைந்து மாதம் ஒரு நாள் ஒவ்வொரு மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து நம்ம இந்த மனநல மருத்துவ முகாம் வந்து நம்ம நடத்த போகிறோங்க. இந்த முகாமில் நீங்கள் வந்து பயணிக்கணும், பயன் பெறணும் அப்படின்னா நமது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கலாம். அந்தந்த மாவட்டத்துக்கான முகாம் நாள் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முகாமில் என்னென்னலாம் தகவல்கள் உங்களுக்கு பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வகுப்பில் விபத்து இல்லாமல் நம்ம தடுக்க முடியும். அதாவது நம்ம வண்டி வாகனத்தில் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது கவனம் சிதறிடும், ஓகேங்களா. இவர் போக்குவரத்து துறையில் வந்து ஒரு மனநல மருத்துவராக கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறதுனால அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வண்டி வாகனத்தில் போகிறீங்க, இந்த தகவலை பெற்று நீங்கள் வந்து பயன்பெற முடியும். அதே போல் அந்த நோய்கள் வராமல் முதல்ல தடுக்கிறதுக்கான விழிப்புணர்வு ஐயா வந்து கொடுப்பாரு. நம்மளுடைய கோட்பாடும் அதே தான், வருமுன் காப்பது சிறந்தது. எந்த ஒரு நோயும் வந்த பின்னாடி வருத்தப்படுறதை விட வராமல் தடுப்பது எளிமை, இல்லைன்னா வந்தவொடனே குணமாக்குறது எளிமை, ஓகேங்களா. அதை மொத்த விடக்கூடாது. அதுக்கான ஒரு தீர்வு, அதாவது மருந்து இல்லாமல் ஒரு மருத்துவம், அது உங்களுடைய மன ரீதியாக உடல் ரீதியாக நீங்கள் வந்து அதை வின் பண்ண முடியும்னா ஐயாவுடைய காணொலி நீங்கள் வந்து நம்மளுடைய வீடியோக்களில் நம்ம சேனலில் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஒன் பை ஒன்று நம்ம அப்டேட் பண்ணுவோங்க. ஏன்னா ஒவ்வொரு மன அழுத்தம், ஒரு கோபம், tension எந்தெந்த உறுப்புகளை நம்ம உடம்புல பாதிக்கப்பட்டு அதை சார்ந்து என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறது இவருடைய காணொலியில் நீங்கள் காண முடியும், ஓகேங்களா. அதே போல் நம்ம முக்கியமாக இந்த குடி போதையினால் பல பேர் வந்து குடும்பமும் வந்து சீரழிஞ்சிட்ருக்கும், அவங்க உடல்நிலையும் பாதிப்புக்குள்ளாயிட்டிருக்கும். அதுலேருந்து மீள்றதுக்கான மன ரீதியான கவுன்சிலிங் கொடுக்குறாரு. அது இல்லாமல் மன ரீதியாக நம்ம ஒரு முதல்ல ஒரு பிரச்சனையில் போய் மாட்டாமல் எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷன்ஸ் ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துட்றாரு.
ஏன்னா ஒரு பிரச்சனையில் போய் மாட்டுறதுக்கு முன்னாடி சிந்திச்சு அதில் எஸ்கேப் ஆகிட்டா பிரச்சனை இல்லை. போய் மாட்டிட்டு குத்துது குடையுது அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து மீள்றது வந்து கொஞ்சம் கடினமாயிரும். அதனால் முதல்லயே வந்து நம்ம எப்படி செயல்படணும், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும், மன அழுத்தம் இல்லாமல் எப்படி வாழணும், ஆரோக்கியமாக எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான மருந்து இல்லாத உணவு பழக்க வழக்கத்துலையும் யோகா முறையிலையும் ஆன்மீக முறையிலையும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து உங்களுடைய உடல்நிலையை வந்து சீர்படுத்துகிறாரு. மனநிலையும் உடல்நிலையும் ஒருநிலைப்படுத்துகிறார். இவருடைய காணொலியை நீங்கள் லைவாக வரும்பொழுது அவருடைய பேச்சை கேட்கும்போது உங்களுக்கான ஒரு புரிதல் வரும். அதை தாண்டி நம்ம இயற்கை சார்ந்த வாழ்வியலில் நீங்கள் வந்து மாறியாகணும். ஒரு ஐம்பது சதவீதம் ஆச்சு, நூறு சதவீதம் இன்றைய காலகட்டத்தில் ஆர்கானிக்காக மாற முடியாது. ஆனால் இன்றைக்கி காலம் உணவுகள் கலப்படமாயிடுச்சு, காற்று மாசாயிடுச்சு, வாழ்க்கை பரபரப்பாக போயிட்டுருக்குது, மன அழுத்தங்கள் வருது, தப்பாக உணவு பழக்க வழக்கத்தை சாப்பிட்றாங்க, ரொம்ப depression ஆகி இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டு நோய்களோட சின்னப்பட்டு சீரழிஞ்சிட்ருக்காங்க. குறிப்பாக மருந்து மாத்திரைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையே போகுது. ஓகேங்களா? அதனால் இந்த முகாமில் மறக்காமல் வந்து கலந்துக்குங்க. இந்த முகாமில் இயற்கை சார்ந்த நாட்டு காய்கறி கீரைகள் விதைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஐயாவை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் தொடர்பு கொள்கிறதா இருந்தாலும் நீங்கள் ஃபோனில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதுக்கான கட்டணங்கள் வந்து வாங்கப்படும். அதே போல் ஐயாவை வந்து நீங்கள் நம்மளுடைய முகாமில் சந்திக்கிற மாதிரி இருந்தாலும் நம்மளுடைய வெண்புலி விழிப்புணர்வு சேவை மையத்தில் பதிவு செஞ்சுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.